ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தங்க நகை கடன் வாங்கியிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான முக்கியமான அப்டேட் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் நகை கடன் வாங்குபவர்களுக்கு இந்த புதிய ரூல் செட் ஆகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன ரூல்? இப்போது மே மாதத்துலேருந்து இது ரூலை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது என்ன ரூலுன்றதான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்திய ரிசர்வ் வங்கி தங்க கடன்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. இப்போது தங்கத்தின் சந்தை மதிப்பில் அறுபத்தைந்து சதவீதம் மட்டுமே கடனாக கிடைக்கும். இதுவரை எழுபத்தைந்து சதவீதம் வரை கடன் கிடைத்தது. புதிய மாறுதல்கள் குறிப்பாக ஒரே கட்டணத்தில் திருப்பிச் செலுத்தும் புல்லட் லோன்களுக்கு முக்கியமாக பொருந்தும். இதன் மூலம் கடன் பெறுபவர் ஏழு லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை தரும்போது அதிகபட்சமாக நான்கு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் வரை மட்டுமே கடன் பெற முடியும். தங்கத்தின் விலை சரிந்தால் கடன் திருப்பிச் செலுத்த முடியாமல் போகும் அபாயத்தை குறைக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் புல்லட் லோன் வரம்பு நான்கு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. புல்லட் லோனில் பனிரெண்டு மாதங்களுக்கு எதையும் செலுத்த வேண்டியதில்லை. காலத்தின் முடிவில் ஒரே முறை அசலும் வட்டியும் செலுத்த வேண்டும். இதுவே வாடிக்கையாளர்களுக்கு சௌகரியமாக இருந்தாலும் வங்கிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை கூறுகிறது ரிசர்வ் வங்கி. மேலும் கடனை முழுமையாக திருப்பி செலுத்திய வாடிக்கையாளருக்கு கடன் வழங்குபவர் ஏழு நாட்களுக்குள் தங்கத்தை திருப்பித் தர வேண்டும். தவறினால் தினசரி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். வாடிக்கையாளர் தங்கத்தை வாங்க வராவிட்டாலும் இந்த அபராதம் விதிக்கப்படும். தங்கத்தின் உரிமை தொடர்பாகவும் கடுமையான நிபந்தனைகள் வந்துள்ளன. ரசீது இல்லாமல் தங்கத்திற்கு கடன் பெறும்போது அதற்கான உரிமையை நிரூபிக்க வேண்டும். திருமண பரிசுகள் போன்ற சந்தர்ப்பங்களில் இது பொதுவாக இருந்தாலும் அதன் நம்பகத்தன்மையை சோதிக்கும் பொறுப்பு கடன் வழங்குபவருக்கே உள்ளது. இப்போது இந்த விதிகளை வங்கிகள், என் பி எஃப் சிக்கள், தனியார் தங்க நிதி நிறுவனங்கள் என எல்லா தரப்புகளும் ஒரே மாதிரியாக பின்பற்ற வேண்டும். வங்கிகள் எட்டு முதல் பத்து சதவீதம் வரை வட்டி வசூலிக்கிறார்கள். ஆனால் என் பி எஃப் சிக்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் பதினான்கு முதல் பதினாறு சதவீதம் வரை அதிக வட்டியுடன் மறைமுக கட்டணங்களும் வசூலிக்கின்றன. தவணை தவறினால் கூடுதலாக நான்கு சதவீதம் வட்டியை வசூலிக்கும் சில நிறுவனங்களின் நடைமுறையையும் ரிசர்வ் வங்கி சீர் செய்ய உள்ளது. இதற்கு பின்னணியில் உள்ளது என்னவென்றால், கடந்த ஆண்டு தங்க கடன் சந்தை எண்பத்தி ஏழு சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் மட்டும் ஒன்று புள்ளி ஒன்பது ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான தங்க கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இது கிரெடிட் கார்டு வளர்ச்சியை விட உயர்வாக இருக்கிறது.